அதே பதினோராம் திருமுறையில தான் ரொம்ப அற்புதமான திருமுருகாற்றுப்படை என்று சொல்லுகின்ற ஒரு நக்கீரருடைய ஒரு இலக்கியம் முழுமையாக முருகனை பற்றி மட்டுமே பாடுகின்ற ஒரு இலக்கியமாக இருக்கிறது. அதை விட்டா ஒன்பதாம் திருமுறையில சேந்தனார் என்ற ஒருவர் இருக்கார். சேந்தனார் யாரு? நம்ம ஊர் பட்டினத்தாருடைய தலைமை கணக்கர். அந்த சேந்தனார் மூணே மூணு ஊருக்கு போய் பாட்டு பாடினார். திருவீழிமிழலைக்கு போய் பாடினார். திருவீழிமிழலை பாடினார். மூன்றாவது திருவிடைக்கழிக்கு வருகிறார். இந்த திருவிடைக்கழிக்கு வந்து அவர் பாடிய சிதம்பரம் ஒன்று, சிதம்பரம், திருவீழிமிழலை, திருவிடைக்கழி. இந்த திருவிடைக்கழி என்பது குரா மரத்தின் கீழ் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பாடுகின்ற பொழுது ஒரு பதிகம் பதினோரு பாடலும் சிவனை பற்றி பாடாமல் முருகனை பற்றி மட்டுமே பாடியிருக்கிறார். எனவே இரண்டு முழு இலக்கியங்கள் எவை என்றால், எது என்றால் பன்னெண்டு திருமுறைகளில் ஒன்பதாம் திருமுறையில் சேந்தனார் எழுதிய அந்த திருவிடைக்கழி பதிகத்தில் முருகனை பற்றி மிக அழகாக குறிப்பிடுகிறார். அங்கே உள்ள முருகன் யாருன்னா சிவனை பூசிக்கிறார் அவர்.